ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கண கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தி என்ற பதிவானது லக்கணத்தை எண்ணி வர நான்காம் ராசியின் நான்காம் பாவமான தனுசு ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? தனுசு என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் 4 கோடி 7 கோடி 4, அதாவது பார்த்தீங்கன்னா சுகாதிபதி பாதகாதிபதி எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாக. இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து பலன் தெரிஞ்சுக்க கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாம்சம் மட்டும் கொடுத்துருக்கோம். அது ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு கட்டத்தில் லான் போட்டிருக்கும். அந்த லான் போட்டுக்கிறது தான் உங்களுக்கு 1ஆம் பாவம் லக்கணம். ஓகேங்களா? அப்போ அதிலேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 எண்ணி வர அது நாலாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் அப்படி வரிசை எண்ணி எண்ணி நம்ம பதிவு பார்க்கும்போது வரிசை எண்ணி நீங்கள் பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ எப்படி நட்சத்திர சாரம் தெரிஞ்சுக்க கேட்டிங்கன்னா, உங்களுக்கு முன்னாடி பேச்சு பின்னாடி பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா அதை நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிரகத்தை முன்னே போட்டிருப்பாங்க, சூரியன் சந்திரன் செவ்வான்னு கொடுத்துருப்பாங்க. அது அந்த நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த நட்சத்திர சாரத்தை தான் அந்த கிரகம் பயணிக்குதுங்கிறது பொருள் விளக்கம். ஓகேங்களா? அதை புரிஞ்சு இந்த பலனை பார்த்தா சிறப்பாக உங்களுக்கு பலன் உங்களுக்கு சிறப்பாக புரியும். சிறப்பாக 100% பலனை பார்த்து இந்த பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நாங்கள் கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரர் பதிவு பார்க்கணும் கேட்டால் அப்படி கிடையாது. கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவ இந்த பலன் நீங்கள் அப்படி பார்த்து 100% அப்படி பலன் நீங்கள் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி தசை புத்தின்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசையானது 3 கோடி 8 கோடி திசை. ஓகேங்களா? புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா அது 4 கோடி 7 கோடியான புத்தி. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு செவ்வாய் திசையானது உங்களுக்கு 7 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ செவ்வாய் திசையில் குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 11 மாதம் 6 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர நான்காம் பாவம் நான்காம் ராசியான தனுசு என்ன நட்சத்திரம்னு பார்த்தலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மூலம் 1 1 2 3 4 பாதம் இருக்கும். பூராடம் 1 2 3 4 பாதம் இருக்கும். உத்திராடம் 1ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் அங்கே இருக்கும். இப்போ உங்களோட மூலம் சாரத்தில் உங்களோட குரு பகவான் அங்கே வந்து புத்தி நடந்தா அங்கே ஆட்சி வீடு இல்லைங்களா தனுசு. அப்போ மூலத்தில் ஆட்சி பெற்று உங்களுக்கு புத்தி நடத்துறார். அப்போ 4 கோடி 7 கோடி புத்தி நடத்துறார். ஓகேங்களா? அப்போ என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது இடம் விட்டு இடம் மாற்றக்கூடிய பாயிண்ட்டை போய் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எங்கே கேட்டால் கடன் கிடைக்கும்னா கடன் கண்டிப்பாக கிடைக்குங்க. கடன் திருப்பி கட்ட தான் முடியாது. அப்போ நம்ம காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆன்மீக சம்மந்தமான தொடர்பு, இயற்கை வளம் சம்மந்தமான தொடர்பு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை, அக்கு பஞ்சர், இந்த மாதிரி ஒரு மூலிகை தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளத்தை தொடும்போது பார்த்தீங்கன்னா நூல் சம்மந்தம் பஞ்சு சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு வராதுங்க. ஓகே, அதுக்கு சார்ந்து கடன்னா அதுக்கு சார்ந்து ஒரு அமைப்பு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு வராது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்பு, அதாவது நம்ம படுப்பு தடையாகும், நம்ம உடம்பு ஒரு பிரச்சனையாக இருக்கும், ஒரு வண்டி வாங்கின பிரச்சனையாக இருக்கும், வீடு தடங்களாக இருக்கும், வீட்டுக்குள்ளே ஏதோ ஏதோ இருக்கிற மாதிரி உறுத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட் அப்போ ஏதோ ஒரு கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆஞ்சநேயர் கோயில் போய் வழிபாடு பண்ணுறது, ஒரு ஜீவசமாதி போய் வழிபாடு பண்ணுறது, ஆஞ்சநேயர் தவத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிற ஆஞ்சநேயர் அவதாரத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யமகண்ட நேரத்தில் போய் பண்ணுறது, மூல நட்சத்திரத்தில் போய் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவனு அதே ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு தாம்பத்தியத்தை ஒரு வேறுபாடு பண்ணி வைக்கிறது, அதுக்கு திருமணம் தடை பண்ணுறது, யாருக்கும் கல்யாணம் இருந்தால் அதுக்கு மேலே பிரச்சனை ஏற்படுத்துறது, அவங்களுக்கு நம்பிக்கையில்லா திருமணத்தை கொண்டு வர்றது, இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை கொடுக்கும். ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து என்ன சாரம் இருக்குது? பூராடம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து இப்போ நான் பூராடம் சாரம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 கூடையவன் 9 கோடி சாரம். அப்போ 4 சம்மந்தப்படுறாங்க, 2 9 சம்மந்தப்பட்டு. ஓகேங்களா? அது மேலே இப்போ வந்து நான் 4 கோடி, அதாவது 4 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. குரு மேலே பயணிக்கிறார். 4 கோடி 7 கோடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது 2 9 நட்சத்திரம் பயணித்து இப்போ புத்தி நடத்த போகிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது தாய் மூலம் தாயினால் வருமானம், தந்தையினால் வருமானம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வருமானம் கண்டிப்பாக வருமானம் வருங்க. சில பார்த்தீங்கன்னா வீடு வாடகை கூட அது மூலம் வருமானம், நம்ம படித்த படிப்பு மூலியமான வருமானம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூரத்தை ஆன்மீக பயணம், அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பயணத்து மூலியமாக ஒரு ஊர் பெரிய மனிதர் காரியகர்த்தா தர்ம கர்த்தா தந்தையார் இந்த மாதிரி ஒரு நம்மளோட வயசில் மூத்தவங்க முதியோர்கள் மூலியமாக நம்மளுக்கு வருமானம் நல்ல திருப்திகரமாக இருக்கிறது, அவங்களுக்கு உதவி பெறுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி அவங்கள பற்றி பேச்சு, அவங்கள பற்றி செயல், அவங்கள பின்னோக்கி போகிறது, பின்தொடர்ந்து போகிறது, அவங்க மூலியமாக வருமானம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க. அதை நீங்கள் பார்த்து அனுசரித்து இதாக போனீங்கன்னா ஒரு பெருசாக பாதிப்பு இருக்காது. ஓகேங்களா?
இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி 8 கோடி திசையில் இந்த 4 கோடி 7 கோடி புத்தி நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பிரிவை ஏற்படுத்தும். இல்லை நீங்கள் வந்து குடும்பத்தை விட்டு வெளியூர் போய் வேலை பார்ப்பீங்க. இல்லை திருமணம் ஆகலைங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் கட்டாயமாக ஊர் விட்டு ஊர் தான் இருக்கணும். அப்போ வெளி உள்ளூர் இருந்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து உங்களுக்கு பாதகமாகவும் சேதாரம் தான் ஆகும். பெருசாக ஒரு நன்மை ஏற்படாது. ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. அது போல் பார்த்தீங்கன்னா அடுத்து அண்ணன் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் நாங்கள் என்ன சாரம் இருக்குதுங்க? உத்திராட சாரம் இல்லைங்களா? அப்போ உத்திராடங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 12 கோடி சாரம், சூரியனோட சாரம். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுங்க? 4ஆம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 4ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 12 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ அது மேலே யார் பயணிக்கிறா? அதே மாதிரி 4 கூடியவனே பயணிக்கிறார் மேலே புத்திநாத் குரு பகவான். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உயர்கல்விக்காக நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறதுங்க. ஓகேங்களா? நம்ம குழந்தைங்களை படிக்கிறது, இல்லை ஜாதகரே படிக்கிறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு மருத்துவம் பார்க்கறது கூட பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டம் மாவட்டம் போய் பார்ப்பாங்க. அதுக்குண்டான முறை, அதுக்குண்டான செலவு. அதை பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் பயணிக்கிறது. ஓகேங்களா? அப்போ வீடு நம்ம வந்து வீட்டை விட்டு வீடு இடம் மாதிரி போகிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூரமாக நம்ம குடி போகிறது, இல்லை வீட்டை விட்டு நாம தூரமாக போய் வாழ்வாதாரத்துக்கு நம்ம போகிறது. இந்த மாதிரி பாயிண்ட்டை மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தாயார் மூலியமாக செலவினம் விரயம், வண்டி வாகனத்தை செலவினம் விரயம், நம்மளுக்கு உடம்பு செலவு விரயம், அதே மாதிரி களத்துக்கு உண்டான விரயம் செலவு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது புஷ்கர மாதம் வாங்குறாரு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு ஆட்சியும் படுறாரு, வலுவாக இருக்கார். அப்போ அந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வலுவாக நம்மளுக்கு ஒரு செலவினத்தை ஒரு விரயத்தை கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு சிவராஜ் யோகத்தை கொண்டு பண்ணுவார். ஓகேங்களா? அப்போ வீடு வண்டி வாங்குறது போது தாய் மூலியமாக நம்மளுக்கு நல்ல ஒரு பேரு புகழ் கொடுப்பார், நல்ல வருமானத்தை கொடுப்பார், நல்ல ஆதாயத்தை கொடுப்பார், அது மூலியம் விரயத்தை கொடுப்பார், பயணத்தை கொடுப்பார். ஓகேங்களா? நம்ம காலகட்டங்களில் ஒரு கும்பாபிஷேகம் போகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் தாயை நம்ம வந்து தெய்வம் நினைச்சு வழிபடுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போனால் 15 நிமிஷம் சிறப்புன்னு வாழ்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.